எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்து இப்போ இன்னைக்கு வந்து மேரேஜ் டே. ஸோ அதனால் காலையிலேயே எங்கள் ஊர்லேருந்து, அதாவது திருநெல்வேலியிலேருந்து கோயம்புத்தூருக்கு இப்போ வந்து ட்ரெயின் ஏறி இருக்கிறோம். இங்கே வந்து கோயம்புத்தூர் வடக்கு ஸ்டேஷன். நானும் பாப்பாவும் வந்து ஊட்டிக்கு போக போகிறோம் கல்யாண நாளுங்கிறதுனால. ஸோ அதனால் ஊட்டி எப்படி இருக்கும், ஊட்டியோட விளாக் அவ்வளோத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கோயம்புத்தூர் ஸ்டேஷன்லேருந்து ட்ரெயின் கிளம்பிட்டு கிட்டத்தட்ட பாப்பா வேறு ஜாலியாக இருந்து செல் நோண்டிட்டு இருக்கா.
என் மூஞ்சி எவ்வளோ பெருசா தெரியுது.
ஆமாம், தூங்கி முடிச்சு முகம் கூட கழுவாம அப்படியே காலையிலேயே ஃபர்ஸ்ட் விளாக்கு எங்கள் மூஞ்சில முழிச்சிட்டு போகிறவங்க எல்லாருக்கும் நீ நாலு விளங்காம போவேன், நாசமா போவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணாங்க. இந்த நாள் இனி நாளாக அமையதுக்கு வந்து எங்களுடைய வாழ்த்துக்கள். ஹாப்பி ஆனிவர்சரி பாப்பா உனக்கு.
அக்கா என்ன தெரியுமா?
ஒரு வழியாக கோயம்புத்தூர் ஸ்டேஷன் ரீச் ஆகிட்டோம். Coimbatore Gandhi Nagar bus stand. Gandhi Nagar bus stand அப்படியே ஆப்போசிட்ல அரசு விரைவு பேருந்து போக்குவரத்து கழகம். இங்கேருந்தா ஊட்டிக்கு பஸ் இருக்கு. மலை உச்சியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் அடிக்கு மேலே வந்து நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து கோயம்புத்தூர்லேருந்து ஊட்டிக்கு பஸ்ஸில் வந்தீங்கன்னா அந்த பஸ் விஷுவல் தான் இது. வேறு லெவல் ஃபீலாக இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம வந்து வானத்தில் இருக்குமா இல்லை சொர்க்கத்தில் இருக்குமாங்கிற லெவலுக்கு யோசிக்க வைக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான விஷுவல். நீங்கள் கண்டிப்பாக ஊட்டி பக்கம் வந்தீங்கன்னா அந்த இதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பஸ் ட்ராவலில் மெயினாக ஜன்னல் சீட்டில் வந்து உட்காந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது தெரியும். நாங்கள் வந்து எஸ்டிசி பஸ்ஸில் தான் போயிட்டு இருந்தோம். நாங்கள் போன நேரத்தில் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை, ஒரு அஞ்சு பேர் தான் மொத்தமே இருந்தாங்க. மேலே மலையில் போகும்போது கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணதுக்கப்புறம் வண்டியை ஒரு இடத்துல நிப்பாட்டி போட்டிருந்தாங்க. இதான் நம்ம அந்த பஸ்ஸு. இந்த எஸ்டிசி பஸ் டிரைவர்ஸ் வந்து சாப்பிட்றதுக்காக பாப்பா வந்து உள்ளே உட்காந்துருக்கா. நான் வெளியே இருந்து இந்த அவுட் ஸ்டேஷன் வந்து கவர் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னத்தை பார்க்கணும்? மலையை பார்க்கணுமா? வாவ்! தான் குன்னூர் பஸ் ஸ்டாண்டு. இதை தாண்டி தான் மேலே போன ஊட்டிக்கு வந்து. கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் ரயில்வே ட்ராக். நம்ம ஊட்டி மலை ட்ரெயின் அது வந்து இந்த ட்ராக்லேயே தான் போகும். எவ்வளோ குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? சிட்டி இப்படி தான் இருக்கும் குன்னூர். செம்மையான பிளேஸில். இதை தாண்டி நம்ம மேலே போகணும். ஓகே, வந்து விட்டோம், ஊட்டி வந்து விட்டோம். ஊட்டி பஸ் ஸ்டாண்டு தெரியுதா? இதான் மத்திய பேருந்து நிலையம்.
ஒரு வழியாக ஹாய், ஒரு வழியாக ஊட்டி வந்து சேர்ந்துட்டோம். ஊட்டி பஸ் ஸ்டாண்ட் நிற்கணும். நெக்ஸ்ட்டு வந்து ரூம் ஸ்டே பண்ணுவோம். ஸோ நல்லா ஏதாச்சும் ரூம் பார்த்துட்டு அதுக்கடுத்து உங்களுக்கு பார்க்குறோம். ஓகே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா எந்திரிக்க நல்ல நல்லா காமிச்சிட்டு இருக்கேன். இங்கே ஊட்டிக்கு வந்து ஸ்டே பண்ணதுக்காக ஒரு ரூம், அதாவது காட்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பே பண்ணி இந்த இடத்துல இருக்கும். இன்னையிலேருந்து நாளைக்கு காலையில் வரைக்கும் செக் அவுட்டு. இன்னைக்கு பன்னிரெண்டு மணி நாளைக்கு காலையில் பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்கும். இப்போ நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு கிளப்பிட்டு BotanicalGarden போகிறோம். அந்த விலாக் உங்களுக்கு அனுப்புகிறோம். And bye. Hi, ஒரு வழியாக ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு வெளியே கிளம்பிட்டோம். இனி வந்து ஊர் சுற்ற வேண்டியதான். ஊட்டி வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்க எல்லாத்துக்கும் நான் காமிக்கிறேன். இடம் நிறைய சூப்பராக இருக்குது. ஊட்டி தாவரவியல் பூங்கா செம்ம சில்லாக இருக்குது. ரெண்டு இடம். பாப்பாங்க வா வா, இந்த பக்கம் வா. இது என்ன இடம் தெரியல. கவர்னர் ஆஃப் மெட்ராஸ் அப்போவே உள்ள இதுன்னு நினைக்கிறேன். இந்த இடம் வந்து I love Ooty. So ஊட்டிக்கு வந்துட்டோம். இந்த கிளைமேட் தான் கொஞ்சம் கொக்க மக்கா மைனஸ் நைன் டிகிரி செல்சியஸில் இருக்கும் போல.
செம குளிரு.
குளிர் தாங்க முடியல. ஒரு வீராப்பில் வந்து சொட்டர் எடுக்காம வந்துட்டோம். ரூம்லாம் சொட்டர் இருக்கு, இருந்தாலும் நம்மலாம் திருநெல்வேலி காய்ச்சதுனால குளிராக நமக்கு ஜுஜுப்பி சொல்லிட்டு வந்தோம். இங்கே வந்ததுக்கப்புறம் தெரியுது ரொம்ப மோசமான ஒரு கண்டிஷனில் இருக்கும். ஸோ இது பார்த்துக்கலாம். ஓகே, அங்கே போ. பாப்பாவுக்கு மாங்காய் வாங்கி கொடுத்துறேன். இது இப்போ வாங்கி கொடுக்கலாம்.
நல்லா வரைய
இப்போ மூஞ்சி மூஞ்சி குத்திருப்பா. நல்ல வேலை பார்த்தேன். ஊட்டி அந்த BotanicalGarden போகிற வழியில் ஃபுல்லாகவே வந்து கடைகள் நிறைய இருக்குது. போகிற வழி ஃபுல்லாகவே ஒரு ஒன் கிலோமீட்டர் சரியான குளிர். ஸோ அதனால் சொட்டர் போட்டால் தான் உயிரை காப்பாற்ற முடியும். நம்ம ஊரில் திருநெல்வேலியில் வந்து
பனி நம்ம பனி
எவ்வளோ இடைஞ்சலையும் நம்ம சமாளிக்கிற மாதிரி.
என்ன பாட்டி பாட்டி எப்படி இருக்கு?
பனி எங்களுக்கே குளிர்தா?
உங்களுக்கு குளிர் தானா?
பனி சரியான பனி.
சரி சரி. நாங்கள் திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்கோமா, அங்கே ஃபுல்லாக நூற்றி ஒரு டிகிரி செல்சியஸில் வெயில பார்த்துட்டு இங்கே மைனஸ் நைன்டி டிகிரியில் போடுறதுனால உயிருக்கு உத்தரவாதம் இல்லை.
ம் திருநெல்வேலியிலிருந்து வந்துட்டேன்.
ஸோ அதனால் சொட்டு வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் போகிறோம். இதான் வந்து BotanicalGarden. கூட்டம் செம கூட்டம். ரொம்ப குளிர்னு சொல்லிட்டு நான் சொட்டு எடுத்திருக்கேன். இந்த பைத்தியத்தை பார்த்தீங்களா? சொட்டு எடுக்க சொன்னா காதில் மட்டும் அடிச்சு டிங்கி டிங்கி அடிச்சு கிடக்குது. இந்த கார்டனில் வந்து டிக்கெட்டு நூறுரூபா ஒரு ஆளுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. உள்ளுக்குள்ள போனால் தான் எங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. So this is Ooty botanical garden. இது வேற பைத்தியம் அப்போ கால். ஓகே, இப்போ கார்டனில் ஃபஸ்ட் ஏரியா வந்து இந்த பக்கம் பார்ப்போம். ஓகே, இங்கே தெளிவா இடம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. சூப்பரான ஒரு வியூ. என்ட்ரன்ஸ் இதாக இருக்கும். இந்த இடத்த வந்து சுற்றி காமிக்கிறோங்களா. ஓகே, உள்ளே நுழைஞ்ச உடனே வண்டியிலேருந்து இந்த இடம் அம்சமாக இருக்குது.
இது மூடி வைக்க வேண்டியது. நான் குளிர் தான்.
வேற லெவலில்
ஓ
கார்டன்.
ஓ
ஹாய் ஹாய் சொல்ல சிரிக்கிறான்.
வா, உள்ள ஒரு ஏடிஎம் வண்டி சுற்றி பார்த்தாங்க. சரி பைத்தியம்,
உடனே எப்படி அந்த செடியில எழுதி வச்சிருக்காங்க பத்தியா?
அதான் கவர்மெண்ட்டுங்கிறது. பார்த்தீங்கனாலே தெரியும்.
அது இங்க உள்ள கவர்மெண்ட் அது.
இங்கே போய் அந்த பையன் அழுதுட்டு இருக்கான் பாரு. ஃபாரின் பையன் இருப்போமோ?
மாமா இதுல உட்காருங்க மாமா.
எங்கே உட்காரணுமா? போவோம், இப்போ சுற்றி போவோம்.
அழகா இருக்கலாம் பச்சை பச்சைன்னு.
சுற்றி தானே போக முடியும். இது நோ என்ட்ரிலா, அதுக்குன்னு வழி இருக்கும்.
யாரு
அந்த வழியை வழி போவோம். சரியா? Wow wow, it's a nice place. கிட்டத்தட்ட ஒரு
மாமா தர்விஷ் அங்க தர்விஷ்
ஆறாயிரம் அடிக்கு மேலே இருக்கும் தர்பூசணி.
தர்விஷ்.
ஓகே, இப்போ பொட்டானிக்கல் கார்டனில் வந்து சுற்றி சுற்றி நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ் எடுத்துருக்காங்க. பாப்பா ஃபோட்டோ எடுமா?
ம்
ஒரு எலி குஞ்சு மாதிரி ஒன்று மாட்டி வச்சுக்கிட்டு யோ பண்ணுறேன் அநியாயம் ரொம்ப நேரமா. சிங் சிங். இடம் உண்மையிலே வந்து ரொம்ப அழகாக இருக்குது.
இதோ கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை?
என்னது?
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை?
ஓகே, சில்லுன்னு இருக்கு தெரியுங்களா கிளைமேட்டு? இவ்வளோ சில்லுன்னு எதிர்பார்க்கல.
அங்க யாரு பாருங்க,
இது வேற பைத்தியம் நீங்களா? இனி காமெடி பீஸ் ஆகிட்டா.
அழகா இருக்கு. சூப்பர். வா.
சரி ஓகே, இப்போ இப்படி தான் வரணும் இப்போ.
ஆமா இல்ல வேண்டாம், ஏன்ட்டு தந்துரு.
சரி ஓகே, அணில் குஞ்சு மாதிரி வர்றதுக்காண்டி நீ பிளான் பண்ணிட்டே இப்போ.
வேண்டாம், நீ எவ்வளவு கஷ்டப்படுத்தலாம் போல, நேரத்தை தந்துரு. என்ன தந்து
ஸோ அதனால் இந்த இடம் நல்லா இருக்கு. மேலே டக்குன்னு அப்படியே பேக் கேமரா யூஸ் பண்ணுற மாதிரி தான் நல்லாயிருக்கும்.
மலர்களே பூ.
இது மலர்களை போகலாம். ஆ
ஐயோ, மூணு குட்டி இப்படிலாம் வச்சானே.
சரி ஓகே ஓகே, பண்ணு பண்ணு. Ready, one two three. அது ஏதோ பாட்டு படிச்சிடலாம், மலர்களை போல் தங்கை. ஆனால் தங்கை பாட்டில் அது அது நல்ல பாட்டா படி.
பூக்களே சற்று ஓய்வெடுங்கள்.
நல்லா இருந்தா திடீர்னு பாப்பா பைத்தியம் பிடிச்சிட்டா என்ன பண்ணுறது?
மண்டையில விட்டு
இந்த இதில் அப்படியே எங்க ஓ பாப்பா பாப்பா அப்படி நடந்து வா, அப்படி நடந்து வா. நல்லா இருக்கலாம். இங்க பாரு இந்த இடம் ஜூ மணில கண்டிப்பாக நீ பெரிய ஆள் தான் பாப்பா.
பத்தியா, இன்னைக்கு உனக்கு வீடியோ எடுக்க எவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்கீங்க. ம்
முதல்ல பாப்பா முதல்ல இந்தா
எங்க ஏ அது பொம்மை முதல்ல உண்மையான முதல்ல நினைச்சிட்டேன்.
இன்னும் முதல்ல தான் இந்த இடத்துல இங்கே விற்பனை ஆகும். இந்த இடத்துல
நானும் ஓடிட்டேன்.
அங்கே பாரு இத்தாலியன் கார்டன். மேலே போட்டால் இத்தாலியன் கார்டன் இருக்கும்.
இத்தாலினா
இத்தாலினா இத்தாலி நாட்டில் உள்ளது, அதான் இத்தாலியன் கார்டன்.
அங்க உள்ளது எப்படி கொண்டு இங்க வைக்க முடியும்?
நீ ஒரு கட்டத்துக்கு மேலே குளிர் தாங்க முடியல, பாப்பாவுக்கு கிடுக்கிட்டுன்னு ஆட ஆரம்பிச்சிட்டா. மணி வேற ஒரு நாலரை ஆயிட்டா. ஸோ அதனால் பனி விழ ஆரம்பிச்சிட்டு கிட்டு கிட்டுன்னு உடம்புலாம் ஆட ஆரம்பிச்சு. ஸோ அதனால் நாங்கள் அப்படியே கார்டனை விட்டு வெளியே போயிட்டு அடுத்து எங்கேயாச்சும் போக முடியுமான்னு பார்க்குறோம். பார்த்துட்டு உங்களுக்கு அதை வீடியோ காமிக்கிறோம். ஓகே பாய் பாப்பா.